ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் 7 அன்று நிகழக்கூடிய அற்புதமான ஒரு கிரகணமானது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் அல்லது கடைசி சந்திர கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த சந்திர கிரகணம் ஏற்படக்கூடிய நேரமானது 12 ராசிகளுக்குமே தாக்கத்தை கொடுக்குது. அதில் குறிப்பிட்டு 5 ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும், 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவில் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும், மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான சூழ்நிலையானது காணப்பட போகுது. பொதுவாக இந்த கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய அரிய வகை நிகழ்வு தான். அதனால தான் ஆண்டுக்கு 3 இல்லைன்னா 4 முறை மட்டுமே வந்து நிகழுது. அதிகபட்சம் 5 முறை அப்படின்றத நம்ம சொல்லலாம். இந்த கிரகணங்கள் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் முழுமையாக வந்து இருக்கும். ஒரு சில கிரகணங்களானது நம்முடைய இந்தியாவில் தெரியாது, ஒரு சில கிரகணங்கள் இந்தியாவில் தெரியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு சூத காலமானது கடைபிடிக்கப்படுது. ஸோ நாடு வரக்கூடிய இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியும் அப்படின்றதுனால சூத காலம் இருக்குது. ஸோ நம்ம அது முறைப்படி வந்து என்ன செய்யணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக செய்துக்கணும். அதுலேயும் கிரகண தோஷங்கள் இருக்கக்கூடிய அந்த ராசிக்காரங்க, நட்சத்திரக்காரங்க யார் யார் அப்படின்றதெல்லாம் இந்த பதிவில் நம்ம சொல்லிடுவோம். ஸோ கண்டிப்பாக அவங்கெல்லாம் உங்களுக்கான கிரகண சாந்தி பரிகாரம் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு கிரகணத்தால் தோஷங்கள் ஏற்படும், அதனுடைய பாதிப்புகள் குறையறதுக்கும் தாக்கங்கள் குறையறதுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்கள் செய்யணும். அவங்களாம் யார் யார் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த வரிசையில் நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள் தாங்க. நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் முழுமையாக என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் சரிபாருங்க. ஏன்னா தசாபுத்திகளானது மாறுபடலாம், அதற்கு ஏற்ப பலன்கள் அப்படின்றதும் மாறுபாடு அடையும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டினுடைய இரண்டாவது அல்லது கடைசி சந்திர கிரகணம்னு சொல்லக்கூடிய கிரகணமானது செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகியிருக்கு. பொதுவாக இந்த கிரகண காலங்கள் அப்படிங்கிறது வழிபாடு செய்வதற்குரிய ஏற்ற காலங்கள் கிடையாது. சொல்லப்போனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தோஷங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். அதனால தான் நம்ம ஆலயங்களில் கர்ப்ப கிரகங்களை கூட மூடி வைக்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னா தெய்வீக சக்தியெல்லாம் குறைஞ்சி அசுர சக்திகளுடைய வீரியம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ தெய்வ சக்தி அந்த இடத்துல செயல்படாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகண நிலைகளில் ஒவ்வொரு அசைவுமே ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாக சந்திர கிரகணத்தின் பொழுது அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கும். அதனால இந்த சந்திர கிரகணம் ஏற்படக்கூடிய டைம்லலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். அதில் ஒரு சிலர்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்களும் ஒரு சிலருக்கு வந்து பாதிப்புகளும் வந்து ஏற்படுது. அவங்களாம் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சந்திர கிரகணம் எப்போ ஏற்படுது அப்படின்னா செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:56 நிமிடத்துக்கு, அதாவது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் தொடங்க போகுது.
ஸோ இந்த 9:56 தொடங்கி நள்ளிரவு 1:52 தான் நிறைவடையுது. பொதுவாக இந்த சந்திர கிரகணம் நடைபெறுவதற்கு 3 to 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாருமே வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரிட்ஜில் கூட மிச்சம் இருந்தால் எதுவும் எடுத்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா அதை சாப்பிடக்கூடாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இது காலங்காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயந்தான். இருந்தாலுமே அது ஏன் அப்படின்னா அதில் வந்து விஷத்தன்மை வந்து இருக்கும், கெட்டு போயிடும், சாப்பிட்டா வந்து நம்ம உடலுக்கு வந்து ஒத்துக்காது அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. ராகுவும் சந்திரனும் இணைவதை தான் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சந்திர கிரகணம் இந்த முறை பார்த்தீங்கன்னா கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து நிகழவே போகுது. அந்த ராகு கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்கள், சர்ப கிரகங்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஒன்று வந்து பாம்போட தலை கொண்டது, இன்னொன்று பாம்போட உடற்பகுதி. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் விஷத்தன்மையோடு இருக்கிறதுனால நம்ம சாப்பிடக்கூடிய உணவானது வச்சிருந்து நம்ம சாப்பிடும் பொழுது நஞ்சா மாறுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் உணவு கட்டுப்பாடு, கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உணவு மீதமாயிருச்சுன்னா அதில் தர்பப்புல்லை வந்து போட்டு வைப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்கூட பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கிரகண நாட்களில் தர்பப்புல்லாம் போட்டு வைப்பீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக சந்திரன் அப்படின்றது மனநிலையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இதனால தான் ஒரு சிலருக்கு மன ரீதியான குழப்பங்கள் இருக்கும். அதுவும் கும்பராசியில் கிரகணம் நிகழ்றதுனால திரிகோண நிலையில் வேற ஏற்படுது. ஸோ மிதுனம், துலாம், கும்பம், மகரம், மீனம் இந்த 5 ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்களும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சுமார் 40 நாட்களுக்கு இதனுடைய தாக்கம் இருக்கும். அதாவது கிரகணம் முடிந்த அடுத்த 40 நாட்களுக்கு இதனுடைய தாக்கம் இருக்கும். ஸோ அந்த டைம் வரைக்குமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா தனுசு, ரிஷபம், கன்னி இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் ஆனது கிடைக்கும். ஸோ வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முறையே வந்து மாறிடும். கிரகண நேரத்தில் நம்ம வழிபாடுகள் செய்யக்கூடாது. ஸோ வீட்லேயும் சரி ஆலயத்துலேயும் சரி கிரகணத்தில் வந்து நம்ம வழிபாடுகள் செய்யக்கூடாது. ஆனால் உங்களுக்கு ஜப மந்திரங்கள் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பாராயணம் செய்யலாம். வீட்டில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்யாதீங்க. பொதுவாக இந்த கிரகண காலங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய மாற்றங்களை வந்து உண்டு பண்ணுது. இதில் யார் யார் எச்சரிக்கையாக இருக்கணும், யார் யாருக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது, மிதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றிலாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேட்டகரியில் உங்களுடைய ராசி என்னவா இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் 7ஆம் தேதிக்கு அப்புறமா நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்ட காலங்களையெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. அதாவது கடந்த ஆண்டுகளோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025 உங்களுக்கு நல்லாவே இருந்திருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் போராட்ட வாழ்க்கையை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் நடந்து முடிஞ்ச சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு நெருக்கடிகள்லாம் வந்து குறைஞ்சிருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்கூடாவே வந்து பார்த்துருக்குவேன்.
ஆனால் இந்த மாத கோள்கள் அப்படிங்கிறது அப்பப்போ மாறக்கூடியது தான். ஸோ இது ஒரு சில மாதங்களில் உங்களுக்கு சாதகமாகவும் ஒரு சில மாதங்களில் வந்து சாதகமற்ற நிலையிலும் வந்து இருந்துகிட்டு இருக்குது. அதாவது குடும்ப உறவுகளோட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறது, திடீர் திடீர்னு செலவுகள் ஏற்படுறது, இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க நிறைய விஷயங்களில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டுருப்பீங்க. கண்டிப்பாக அது மாதிரி தான் எதிர்கொண்டுட்டு இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். நிறைய சிக்கல்களில் வந்து நீங்கள் விடுபட்டிருப்பீங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு நல்லா வந்து தெரியும். ஆனால் அடுத்து வரக்கூடிய டைமிங் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குதா? அதாவது இன்னும் இந்த வருடம் முடியறதுக்கே இன்னும் 4 மாத காலங்கள் தான் இருக்குது. இந்த குறிப்பிட்ட காலத்திற்குள்ள மாற்றங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படுமா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கிரகணத்தின் மூலமாக பாதிப்புகள் உங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்றதுனால நீங்கள் பெருமளவு வந்து பயப்பட தேவையில்லை. அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா இந்த கிரகணமானது ஏற்படுது அப்படின்றத தாண்டி உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை அப்படின்றது முக்கியமானது. இதுதான் உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயமும் கூட. இந்த செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறமாவே உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. கடகராசிக்காரங்களாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களானது ஏற்பட போகுது. ஸோ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய அனைத்து விதமான முன்னேற்றங்களும் உங்களுக்கு இருக்குது. வேலை செய்யக்கூடியவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. முன்னேற்றத்திற்கான வலுவான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக பயன்படுத்துங்க. எந்த ஒரு வாய்ப்பையுமே நீங்கள் நழுக விட்டுட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஆபத்தானது. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. இதெல்லாம் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நிறைய பாராட்டுக்கள் வந்து கிடைக்கும். நிறைய விஷயங்கள் வந்து சிறப்பாக செய்ய முடியும். அதுவும் சக ஊழியர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்டலாம் நீங்கள் நல்லா பழகுங்க. அவங்களுடைய நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடக்கும். பெரும்பான்மையான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. ஆனாலும் கடகராசிக்காரர்களுக்கு உடல்நல ரீதியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே நீங்கள் சந்தித்தது தான். ஏன்னா அஷ்டம காலங்களில் நீங்கள் இருந்தீங்க, இப்போ அதுலேருந்து விடுபட்டாச்சு. இப்போது அதனால் உங்களுக்கு உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் தீர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய தொல்லைகள்லேருந்து பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளிவரத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மேற்படி கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த கிரகணத்துக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. முன்னேற்றங்களை நோக்கி நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யலாம். ஸோ எல்லாமே உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்தும் முயற்சிகளை பொறுத்தும் மட்டுமே வந்து அமையப்போகுது அப்படின்றதுனால முயற்சிகளை எடுக்கிறதுக்கு தயங்காதீங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தவும் வந்து தயங்காதீங்க. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் சரியான முறையில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னாலே போதுமானது. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். செலவுகள் குறையும், வருமானம் பெருகும். அடுத்தடுத்த விஷயங்களை நீங்கள் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் மாற்றங்களை பார்க்குறதுக்குரிய அற்புதமான ஒரு நேரமாகவே இந்த காலகட்டங்கள் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த வீடியோ பதிவில் கடகராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி என்று நிகழக்கூடிய கிரகணமானது எப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுக்குது, என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் முழுமையாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.